யாக்கோபின் செல்லப்பிள்ளை யோசேப்பு தான் கண்ட பிரம்மாண்ட கனவுகளாலும் தந்தை அளித்த பல வர்ண அங்கியாலும் சகோதரர்களின் பொறாமைக்கு ஆளானான். அந்த வெறுப்பு அவனை பிடிக்க செய்து இருபது வெள்ளிக்காசுகளுக்கு இஸ்மவேலரிடம் அடிமையாக விற்று அங்கி மீது இரத்தத்தை பூசி தந்தையை ஏமாற்ற வழிவகுத்தது. அடிமையின் தலையோடு எகிப்தில் நுழைந்த யோசேப்பு போத்திபாரின் வீட்டில் தன்னுடைய நேர்மையாலும் ஆண்டவரின் துணையாலும் எல்லா பொறுப்புகளையும் பெற்றான். ஆயினும் தவறான பழிச்சொல்லுக்கு ஆளாகி நிரபராதியாக சிறையில் அடைக்கப்பட்டான். அங்கே ஆண்டவர் கொடுத்த ஞானத்தால் அவர் சக கைதிகளின் கனவுகளுக்கு சரியான விளக்கத்தை அளித்தார். இரண்டு ஆண்டுகள் கழித்து பார்வோன் கண்ட ஏழு செழிப்பான மற்றும் ஏழு பஞ்சமான ஆண்டுகள் குறித்த குழப்பமான கனவுக்கு சரியாக விளக்கம் அளித்ததின் விளைவாக யோசேப்பு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு எகிப்து தேசம் முழுமைக்கும் ஆளுநராக உயர்த்தப்பட்டார். அவர் செழிப்புள்ள ஏழு ஆண்டுகளின் விளைச்சலை கணக்கின்றி சேமித்தார். பஞ்சம் வந்தபோது உலகம் முழுவதும் பசியால் வாடிய நிலையில் உணவுக்காக எகிப்தை நாடி வந்தது. அப்போது யாக்கோபின் மகன்களும் ஆளுநராக இருந்த யோசேப்பின் முன் அடையாளம் தெரியாமல் பணிந்து நின்றனர். இறுதியில் யோசேப்பு உணர்ச்சி பிரவாகத்துடன் தன்னை வெளிப்படுத்தி சகோதரர்களை மன்னித்தார். மேலும் தனது தந்தை யாக்கோபையும் குடும்பம் முழுவதையும் அழைத்து வந்து எகிப்தின் கோசேன் நாட்டில் குடியேறச் செய்தார். இவ்வாறு ஆண்டவரின் திட்டத்தின்படி அடிமையாய் விற்கப்பட்ட ஒருவனின் ஞானம் ஒரு முழு தேசத்தையும் தனது சொந்த குடும்பத்தையும் பஞ்சத்திலிருந்து காப்பாற்றி தீமைக்கு பதிலாக நன்மையை கொண்டு வந்தது.